வேண்டும்.
உரிமம் வேண்டும், உரிமம் வேண்டும்.
உரிமை வேண்டும், உரிமை வேண்டும்.
மூன்று மரங்களுக்கும் உரிமம் வேண்டும்.
மூன்று மரங்களுக்கும் உரிமை வேண்டும்.
பனை, தென்னை, ஈச்ச மரங்கள்.
பனை, தென்னை, ஈச்ச மரங்கள்.
பனை, தென்னை, ஈச்ச மரங்கள்.
பனை, தென்னை, ஈச்ச மரங்கள்.
மூன்று மரங்களுக்கும் உரிமை வேண்டும்.
மூன்று மரங்களுக்கு உரிமை வேண்டும்.
உரிமம் வேண்டும், உரிமம் வேண்டும்.
உரிமை வேண்டும், உரிமை வேண்டும்.
மூன்று மரங்களுக்கும் உரிமம் வேண்டும்.
மூன்று மரங்களுக்கு உரிமை வேண்டும்.
காப்பீட்டு தொகைகளை.
காப்பீட்டு தொகைகளை
5 லட்சமாய் உயர்த்த வேண்டும்.
5 லட்சமாய் உயர்த்த வேண்டும்.
காப்பீட்டு தொகைகளை.
காப்பீட்டு தொகைகளை 5 லட்சமாக உயர்த்த வேண்டும்.
5 லட்சமாய் உயர்த்த வேண்டும். காக்க வேண்டும், காக்க வேண்டும்.
காக்க வேண்டும், காக்க வேண்டும்.
பனை மரங்களை காக்க வேண்டும்.
பனை மரங்களை காக்க வேண்டும்.
சட்டம் வேண்டும், சட்டம் வேண்டும்.
சட்டம் வேண்டும், சட்டம் வேண்டும்.
பனையை காக்கும் சட்டம் வேண்டும்.
பனை காக்க சட்டம் வேண்டும்.
தடை நீக்க வேண்டும், தடை நீக்க வேண்டும்.
தடையை நீக்க வேண்டும், தடை நீக்க வேண்டும்.
பனங்கள்ளுக்கு தடையை நீக்க வேண்டும்.
பனங்கள்ளுக்கு தடையை நீக்க வேண்டும்.
அனுமதி வேண்டும், அனுமதி வேண்டும்.
அனுமதி வேண்டும், அனுமதி வேண்டும்.
தடையற்ற பனை தொழில் அனுமதி வேண்டும்.
தடையற்ற பனைத்தொழில் அனுமதி வேண்டும்.